வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் 4 கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். மிதுன ராசி சொல்லி புரிய வைக்கக்கூடியவர்கள், பல விஷயத்தை பல பேருக்கு சொல்லி புரிய வைக்கக்கூடியவர்கள், பொறுமைக்காரர்கள். கற்றுக்குங்கடா, தெரிஞ்சுக்குங்கடா, நான் என்னடா செய்யணும், இதுக்கு பிறகு செய்ய எனக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள்லாம் புலம்புவாங்க. ஏன்னா எல்லாரையும் எப்போ பார்த்தாலும் குளிப்பாட்டி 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 அவங்கள வச்சுக்கணும். மயிலை மாதிரி பிடிச்சி தடவிக்கினே இருக்கணும். இதுதான் மிதுனத்தோட வேலை. பாவம் இல்லை மிதுன ராசிக்காரங்க. ஒரு வேலை செய்யறதுக்குள்ளே ஊரார் காலை பிடிக்கணும், சொந்தக்காரங்காலை பிடிக்கணும், பவ்யமாக இருக்கணும். மிதுன ராசி மட்டும் ஒரு திட்டம் போட்டு சீக்கிரம் நடக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஒரு புளியை வந்து சேர்த்துடலாம், நெல்லிக்காய் மூட்டையை சேர்க்க முடியாதுன்னுவாங்க. எப்பயுமே மிதுன ராசிக்காரர்கள்ட்ட வரக்கூடிய டாஸ்க் எல்லாமே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான் வரும். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு பேங்க்கில் கொண்டு போய் விட்டிங்கன்னா அவன் மிதுன ராசிக்கு ஒன்றுமே தெரியாது. கற்றுப்பாங்க, அப்புறமா தான் கற்றுக்கிட்டு ஒன்று ஒன்று கற்றுப்பாங்க, எல்லாமே கற்றுப்பாங்க. மிதுன ராசிக்காரவங்க கற்றுக்கிட்டு பெரிய ஆளாக வரவங்க, கத்தி பெரிய ஆளாக வரவங்க கிடையாது, சைலண்ட்டாக முன்னேறுறவங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு 4 கிரகங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு குரு ஜென்மத்தில் வந்துட்டார். குரு நல்லா தெரிஞ்சுக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு இது ஒரு அழகான டைம். இந்த 1 இயர் ஒரு பேஸ்மெண்ட் டைம். தசரத சக்கரவர்த்தி ராமபிரானை கூப்பிட்டு காட்டுக்கு போயா அப்படின்னார். நான் இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கிறேன், நிறையவே சொல்லியிருக்கிறேன், நிறைய மேடைகளில் பேசியிருக்கிறேன். ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட நான் ஒரு உபன்யாசத்துக்கு போகும்போது இப்படி தான் அவங்கள்ட்ட சொன்ன முதல் வார்த்தை, பிள்ளைகளுக்கெல்லாமே அது ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா வாத்தியார் சொல்கிறத கேளுங்கடான்னு சொன்னேன். இன்றைக்கி அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதுக்கு பிறகு என் பிள்ளைகள்லாம் இந்த எங்கள் கிளாஸ் பிள்ளைகள்லாம் இப்படி தான் இருக்கிறாங்கன்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
தசரத சக்கரவர்த்தி ராமனை பார்த்து சொல்கிறான், காட்டுக்கு போ அப்படின்றான். அவ யார் பேச்சு கேட்டு சொன்னாங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம். அதாவது எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் கேட்குறான். அதுதான் சொன்னேன், பெத்தவங்க பேச்சை பிள்ளை கேட்கணும். பெத்தவங்க பேச்சை, நமக்காக வாழக்கூடியவர்களோட பேச்சை இந்த நேரம் மிதுன ராசி கேட்டே ஆகணும். அவ்வளோதான் குரு சொல்றார். நீ எதுவுமே யோசிக்காத. உனக்காக ஒருத்தவன் நினைப்பான்ல, ஒன்றை ஒருத்தவன் நினைப்பான்ல, ஆணோ பெண்ணோ உன்னை ஒருத்தவங்க நினைப்பாங்களா இல்லையா? உனக்காக ஒரு ஜீவன் இருக்கும்ல, அந்த ஜீவன் சொல்றதை கேள், அவ்வளோதான். குரு சொல்றதை கேள். யாராவது ஒரு வாத்தியார், ஒரு குருநாதர் வழிப்போக்கனா இருப்பான், தம்பி அந்த பக்கம் போவாதரா ராஜா அப்படின்னுவான். அவ்வளோதான் கேட்கணும். ஏன் நீ யார் பேசுறது கேட்கறதுக்கு, உனக்கெல்லாம் என்னடா தெரியும் அப்படி கேட்கக்கூடாது. அவனுக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கே தெரியும். ஆனால் அவன் நமக்கு நல்ல வழி சொல்கிறது மட்டும் அவனுக்கு தெரியும். அவ்வளோதான். இப்போ யார் சொல்கிறதையும் கேளுங்க. வழி நடத்துவார்கள் உங்களை, உங்களை வழிக்கு விழாமல் இருக்க. இதுதான் குரு செய்வார். இப்போ எல்லார் பேச்சும் கேட்கணும். அடுத்த சனி 10வது வீடு, திருக்கணிதப்படி 10க்கு வந்துட்டார், வாக்கியப்படி 9ல இருக்கார். ஆனால் சனியோட தன்மை இப்போ எப்படி இருக்கார், அதான் நமக்கு தேவை. உங்களுடைய இடத்துல நீங்கள் ராஜாவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் அவசரப்படக்கூடாது. மிதுன ராசிக்காரர்கள் கோபப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, அழுகக்கூடாது. சனி இப்போ இதுதான் சொல்லித்தர்றார், தன்னுடைய வீக்னஸை வெளியில காட்டாதையா. 10வது இடத்துக்கு வந்திருக்கிறேன்னா நீ இப்போ போய் நான் உனக்கு இப்போ எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், ஆனால் உன் வீக்னஸை வெளியில் காட்டிடாத. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வீக்னஸ் இருக்குது. பெண்ணு, பொண்ணு, பொருள், புகழ், கௌரவம் எல்லாம் வீக்னஸ் தான், எல்லாம் வீக்னஸ் தான். எந்த வீக்னஸையும் வெளியில் காட்டக்கூடாது. இதுதான் மிதுன ராசி. சனி சொல்கிறார், நான் சொல்லலை. அப்போ என்ன பண்ணணும்? எனக்கு என்ன வீக்குன்னு யார்கிட்டையும் காட்டாமல் நடந்துக்க. இல்லைன்னா நீ எந்த வீக்னஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா அவன் உன்னை வச்சு செய்வான். இப்போ நான் பொறுப்பு இல்லைன்னு விடுவார் சனி பகவான். சனி இப்போ என்ன சொல்கிறார் நல்லா தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், சனி சொன்னாரா இல்லை மணி சொன்னாரான்னு. ரெண்டும் ஒன்று தான். அந்த சனியும் கெடுக்க மாட்டார், இந்த சனியும் கெடுக்க மாட்டார். இதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கெடுக்கிறதுக்கு வரவே இல்லை. இப்போ நான் என்னைய வரைக்கும் என்றைக்குமே வந்து பெரிய கஷ்டமான பரிகாரங்களே சொல்கிறது கிடையாது. பரிகாரமே தேவையில்லை. நீ சுவாமி, அதாவது சுவாமியோடைய நாமாவை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ எந்த பரிகாரம் பண்ண வேண்டாம். நான் சொல்லுவேன், ராம மந்திரம் காலையில் சொல்லு, சாயரிச்ச சிவ மந்திரம் சொல்லு, நீ நல்லா இருப்ப. நான் நல்லா இருக்கிறது நடுத்து இருக்கிறது என் எண்ணத்தினால மட்டும்தான். அவசரப்பட்டேன்னா நான் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, அதான் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக போகணும். சனி நல்லது செய்வார். அடுத்த ராகு பகவான். இந்த சனி நம்மளை நல்லது செய்யறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன?
நான் சொன்ன விஷயந்தான். பலகீனத்தை காட்டக்கூடாது, உன்னுடைய பலத்தை காட்டு, பலகீனத்தை காட்டிடாத. யார்கிட்டையும் குழஞ்சி பேசாதீங்க. மிதுன ராசிக்காரர்கள் இழிச்சு பேசாதீங்க. என்னடா இப்படிலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு அப்பா மாதிரி சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம், ஒரு அண்ணனா அப்பாவா நண்பனா பேசுகிறேன், கேளுங்க இந்த வார்த்தையை. நம்மளோட பலகீனத்தை எங்கே காட்டக்கூடாது? நீங்கள் என்ன ஆனாலும் செய்யுங்க, அது சொல்லக்கூடாது. அவ்வளோதான், மிளகா அரைச்சிடுவாங்க வச்சு, நல்ல எழுச்சவை கிடச்சிருக்காண்டா அப்படின்னு. ரமணா படத்தில் புரட்சி கலைஞர் சொல்லுவார்ல, ஒரு வசனம் வச்சுருப்பார் அந்த டைரக்டர், என்ன எது எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு மட்டும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு. இந்த உலகத்தில் நம்ம வந்து கெட்டு போகிறதுக்கு முதல் காரணமே பலம் குறைஞ்சவனா, உண்மையானவனா, நம்பிக்கையானவனா, கொஞ்சம் தாழ்வானவனா போயிட்டோம்னா நம்மளை வச்சு செஞ்சுருவான். அவன் நமக்கு பணிகிறானே நல்லவனாச்சேன்னு நினைக்க மாட்டான். நல்லவன் கெட்டவன்லாம் இப்போதைக்கு பணத்தில் தான் இருக்குது. இந்த உண்மையான பணிவுக்கெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதை தான் சனி சொல்லித்தர்றார். ராகு பகவான் 9வது வீடு, 9th place. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், 9ல் ராகு இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். நம்மளை பழக்க வழக்கங்களை சுற்றி விட்டுருவார். அதனால் 9ல் ராகு வந்திருக்காருன்னா கவனமாக இருங்க. பழக்க வழக்கத்தை சுற்றி விட்டுருவார். நல்ல பழக்கத்தை கொடுக்க மாட்டார், கெட்ட பழக்க தீய சகவாசங்களை ஏற்படுத்துவார். கெட்டவனோட சிரித்து பேச வேண்டிய கட்டாயம் வரும். இந்த உலகத்தில் கேமரா பார்த்துக்கிட்டே இருக்குது, எல்லா இடத்துலையும் கேமரா. நீங்கள் எங்கேயாவது சாதாரணமாக அவனை குஷிப்படுத்துறதுக்காக பேசிட்டு அந்த கேமராவில் நீங்கள் சிக்கி உங்களை தூக்கி ஃப்ரேமில் போட்டுருவான். புரிஞ்சுக்குங்க. யாருக்கிட்டே ஒரு ஃபோனில் பேசினா கூட சரி, யாருக்கிட்ட பேசினாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க கவனமாக பேசுங்க. இன்னொருத்தனை பற்றியே பேசாதீங்க. யாரை பற்றி பேசினாலும் புகழ்ந்து பேசுங்க. எப்பயும் ஒரே மாதிரி பேசுங்க. நான் உங்களுக்கு இப்போ சேலஞ்சு சொல்லித்தரேன், உண்மையிலே தான். ஏன்னா ஒரு உலகத்தில் சில பேரை பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும் நிறைய பேருக்கு. நாம் ஒரே மாதிரி இப்போ இருக்கணும். இந்த உறவுகள்லேயே நிறைய இடத்துல பிரச்சனை இந்த இடத்துல தான் வரும். கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். நல்ல விஷயம். கேது உங்களுக்கு அருமையான வாழ்க்கையை கொடுக்குறார், நல்ல ஞானத்தை கொடுக்குறார், சேவிங்ஸ் பண்ணுற எண்ணத்தை கொடுப்பார், சேர்க்கிற எண்ணத்தை கொடுப்பார், திறமையை குடும்பத்தை நடத்துகிற எண்ணத்தை கொடுப்பார், உங்கள் திறமையை வெளிப்படுத்துவார். நீங்கள் தனியாள் இல்லை, நீங்கள் தனியாள் இல்லை அப்படிங்கிறத இப்போ நிரூபிக்க வைப்பார். உங்களுக்கு நிறைய கடமை இருக்குங்கிறத நிரூபிக்க வைப்பார். இதுதான் கேது. ஸோ இப்போ 4 கிரகமும் உங்களுக்கு எப்படி இருக்குது? நன்மைகளை செய்கிறாங்க. எந்த கிரகமும் ஆப்போசிட் பண்ணலை, எந்த கிரகமும் உங்களுக்கு மைனஸ் பண்ணலை. இதை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கேது இன்னும் கொஞ்சம் நல்லதை பண்ணணும்னா என்ன செய்யணும்? பிள்ளையாரை கும்பிடணும்.
பிள்ளையார் தான். ஐந்து கரத்தினை அணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். முன்னாடி அவனை தூக்கி வைங்க, பிள்ளையாரப்பா நீ தான் பார்த்துக்கணும், இந்த மிதுன ராசி பிள்ளையாரையெல்லாம் நீ பார்த்துக்கணும், பிள்ளையார் பார்த்துப்பார். ஆக ராகு கேது சனி குரு இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கங்கிறத நான் சொல்லிட்டேன். எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஆனால் இந்த 4 பேரால் உங்களுக்கு கெடுதல் கிடையாது, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான்.
இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்றார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.